Hi friends, Sibi Tamil சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜெகதாம்பால தான் காட்டுறாங்க. அவங்க வந்து அதாவது தமிழை வந்து வேலைக்காக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வாராங்க வீட்டுக்கு. வந்ததுமே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஜெகதாம்பால தான் காட்டுறாங்க. இவங்க இட்லிக்காரம்மா வச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் அதிர்ச்சி அடையவும் அப்போ வந்து ஜெகதாம்பாள் வந்து சொல்கிறாங்க, தமிழ் நான் தான் உன்னை வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கவும் இது கேட்டதுமே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்கள் இவ்வளோ வசதியானவங்களா, அப்புறம் எதுக்காக இந்த மாதிரிக்கு இட்லி விற்றீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, நான் அந்த நிலைமையில இருந்து தான் இன்றைக்கி இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையிலே வந்திருக்கிறேன். அதனால தான் என்னுடைய மன நிம்மதிக்காக நான் அப்பப்போ இட்லி கொண்டு விற்கிறதுக்காக போவேன். அந்த மாதிரிக்கு நேரத்தில் நான் உன்னை சந்தித்தேன், எனக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சி போச்சுது அப்படின்னு சொல்லவும் அது கேட்டதுமே வந்து தமிழ் வந்து கொஞ்சம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தமிழ், என்கிட்ட இட்லிக்காரமாவாக இருக்கும்போது என்கிட்ட எப்படிலாம் படபடன்னு பேசிகிட்டு இருப்ப, ஆனால் இப்போ என்னென்னா பேசவே மாட்டேங்கிறீ அப்படின்னு சொல்லவும் அப்போ தமிழ் சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்ககிட்ட போய் நான் அப்படியெல்லாம் பேசிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் படபடப்பாக இருக்குது அப்படிங்கும்போது நீ அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்க வேண்டாம், உன்னுடைய பேச்சு தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது, அதுக்காக தான் உன்னை அந்த வேலைக்கு நான் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே தமிழும் ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. உனக்கு இந்த வீட்லேயும் வேலை இருக்குது, அதே மாதிரிக்கு ஆஃபீஸ்லேயும் உனக்கு வேலை இருக்குது, உனக்கு வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும், பரவாயில்லன்னு சொல்லி கேட்கவும் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீட்டில் உள்ளவங்க அவ்வளோ வரையும் கூப்பிட்டு வச்சு அவங்க வந்து தமிழை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதே மாதிரிக்கு அவங்க ஆஃபீஸுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போனதுமே ஜெகதாம்பாள் வந்து சொல்கிறாங்க, என்னுடைய பிஏவே நீ தான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தமிழ் ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்குன்னு ஒரு கேபினை வந்து அவங்க வந்து ஒதுக்குறாங்க. அப்போ அந்த கேபின்லவே தமிழ் வந்து இருக்கவும் அப்போ வந்து அந்த மாதிரிக்கு நிலைமையில சிபியை அவங்க சந்திக்கிறாங்க. சிபியை பார்த்ததுமே தமிழ் அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படிங்கவும் ஃபர்ஸ்ட்டு நீ எதுக்காக இங்கே வந்திருக்கிற அப்படிங்கிறாங்க. நான் தான் இந்த ஆஃபீஸ்க்கே நான் வந்து ஜெகதாம்பாள் அவங்களோட பிஏ நான் தான் அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீயும் இந்த ஆஃபீஸில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறியா, இப்பவுமே உன் சீட்டை கிழிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் சொல்லவும் அப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்குது. அப்போ ஜெகதாம்பாள் வந்து அங்கே வராங்க. வந்ததுமே உடனே சிபி வந்து சொல்கிறாங்க, என்னைய வேலையை விட்டு அவங்க தூக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ஜெகதாம்பாள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ சிபி சொல்கிறாங்க, நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற, இந்த ஆபீஸை என்னோட இதாக்கும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இதுக்கு மேலே எனக்கு இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை விட்டு போகிறதுக்காக இருக்கவும் அப்போ ஜெகதாம்பாள் வந்து தடுக்கிறாங்க. அப்போ நீ வந்து சிபியை தான் நீ இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தேன்னு கேட்கும்போது ஆமாம் இவரை பற்றி தான் நான் சொல்லிட்டு இருந்தேன், இவர் இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறாருன்னு நினைக்கும் போதே எனக்கு வந்து பிடிக்கல. இப்போ என்னென்னா அந்த ஆஃபீஸை இவர் குழுதுன்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நான் அந்த ஆஃபீஸில் நான் வேலை பார்க்க நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சிபி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஜெகதாம்பாள் வந்து சொல்கிறாங்க, இல்லை தமிழ் நீ தப்பான முடிவு எடுத்திருக்கிற, அப்போது நீ சிபி கிட்ட தோற்று போய் நீ இந்த வேலையை வேண்டான்னு சொல்லிட்டு போகிற அப்படி தானே அப்படிங்கவும் இது கிட்டதுமே தமிழ் வந்து சொல்கிறாங்க, நான் எதுக்காக அவன்கிட்ட தோற்று போகணும் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் உன்னை வேலையை விட்டு அதாவது நீ வேலையை விட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போனேன்னா அப்போ அதுக்கு அதுதானே அர்த்தம், சிபி கிட்ட நீ தோற்று போய் தானே போகிறேன்னு அர்த்தம் அப்படிங்கவும் நீ ஜெயிச்சு கட்டிட்டு இந்த ஆஃபீஸை விட்டு நீ போ, நான் வந்து உன்னை நினச்சி நான் பெருமைப்படுவேன், ஆனால் சிபியை பார்த்து நீ பயந்துக்கிட்டு போகிறத நினைக்கும் போது எனக்கே உன்னை பார்த்தா கொஞ்சம் வெறுப்பாக தான் இருக்குது, நீ எவ்வளோ தூரம் நீ வந்து தைரியமான பொண்ணுன்னு எனக்கு தெரியும், அப்படி இருக்கும்போது சிபியை பார்த்து நீ பயந்துக்கிட்டு நீ போறேன்னா நீ போகலாம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, இல்லை இந்த ஆபீஸ் விட்டு நான் போக போகிறது கிடையாது, நான் அங்கே தான் நான் வேலை பார்க்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஜெகதாம்பாள் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நம்ம என்ன நினச்சோமோ அதே பதில தான் தமிழ் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க வந்து சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ எனக்கு கீழே தான் இவ வேலை பார்க்கணும் அப்படின்னு தான் சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே ஜெகதாம்பாள் சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, நம்மள தமிழ் என்ன முடிவு எடுக்கிறாளோ அந்த முடிவுக்கு தான் நீ கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சிபி வந்து எனக்கு இந்த வேலை வேண்டான்னு சொல்லிட்டு போகும்போது ஜெகதம்பாள் வந்து சிபியை பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே சிபியும் சொல்கிறாங்க, இது வந்து நான் ஒரு சவாலாகவே நான் ஏற்றுக்கிடுதேன், கண்டிப்பாக வந்து இவளை நான் அந்த வேலையை விட்டு நான் போக வைக்கிறேன் பாருங்க பாட்டி அப்படின்னு சொல்லவும் இது சரியான போட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதம்பாள் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து அவங்க தமிழ்கிட்ட பயங்கரமாக வேலை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு இதை பற்றி அவங்க வந்து அதாவது கரெக்டாக நீ டிசைன் பண்ணி நீ தரணும்னு சொல்லவும் அதே மாதிரிக்கு ஒவ்வொரு டிசைனாக பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் எதுவுமே வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து தமிழை ரொம்பவே அவமானப்படுத்துகிற மாதிரிக்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் அவங்களுக்கு தமிழுக்கு முடியாமல் அவங்க வந்து ஒரு டிசைனை வந்து ரெடி பண்ணி கொடுக்கவும் இதுவும் சரியில்லை அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உங்கள் வேலையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், நீ வேணும்னு தானே இந்த மாதிரிலாம் நீ செஞ்சிட்டு இருக்கிற, இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட வேலை பார்க்க நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அந்த கேபினை விட்டே அவங்க வெளியேறுதாங்க. இதை வந்து ஜெகதாம்பாள் வந்து கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சிபி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம என்ன நினைச்சோமோ அதே மாதிரிக்கு தமிழ் வந்து இந்த வேலையை விட்டு ஓட ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ ஜெகதாம்பாள் வந்து இது கேட்டுட்டு இருக்கும்போது தமிழ் வந்து அந்த கேபினை விட்டு வெளியே வராங்க. அப்போ ஜெகதாம்பாள் சொல்றாங்க, நீங்க பேசினது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், இப்போ நீ என்ன முடிவு எடுக்க போற அப்படிங்கவோ இதுக்கு மேலேயே நான் அவர்கிட்ட நான் வேலை பார்க்க தயாரா இல்லை, நான் அந்த வேலையை விட்டு போறேன் அப்படிங்கும்போது நான் நினைச்ச மாதிரிக்கு நீ செஞ்சுட்டே இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே வந்து தமிழ் வந்து அவங்கள பாக்குறாங்க. என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா அவங்ககிட்ட தோத்து போய் தானே நீ போற, இது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சேன், ஆனா நான் நினைக்கிறது மாதிரிக்கே அதுக்கு ஆப்போசிட்டாவே பண்ணிட்டேன், நீ வந்து ஆக மொத்தத்துல அவன்கிட்ட தோத்து போய் நீ இந்த வேலையை விட்டு நீ வேண்டான்ட்டு போற, அப்படி ஒரு ஆம்பளைங்கிட்ட நம்ம வந்து தோத்து போய் போறது தவிர இதுக்கு மேல ஒரு பெரிய அவமானம் நம்மளுக்கு இருக்கவே முடியாது. நம்ம வந்து அவங்கள பார்த்து பயந்துக்கிட்டு போனோம்னா கண்டிப்பா நம்ம அவங்கள அவங்க வந்து நம்மளை துரத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. இதே அவங்கள எதிர்த்து நீ ஒரு நிமிஷம் அவங்கள பார்த்து முறைச்சிப்பாரு, அவங்க வந்து பின்வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா நீ எப்படிலாம் இருப்பேன்னு சொல்லி நினைச்சேன், ஆனா இந்த மாதிரிக்கு நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆக மொத்தத்துல நீங்க ரெண்டு பேரும் சவால் விட்டீங்க, ஆக மொத்தத்துல சிபி கிட்ட நீ தோத்து போயிட்ட, நீ தோத்து போயிட்டு இங்க இருந்து நீ கிளம்பி ஓடுற அப்படி தானே சொல்லிட்டு ஜெகதாம்பாள் வந்து தமிழை நல்லாவே தூண்டி விட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழ் சொல்றாங்க, இல்லை நம்மளுக்கு என்ன நடந்தாலும் சரிதான், இந்த ஆபீஸை விட்டு நான் போகவும் மாட்டேன், இந்த வேலையை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே ஜெகதாம்பாள் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. தமிழை இப்படிதான் அப்படி இப்படி தூண்டி விட்டுட்டே இருக்கணும், அப்பதான் அவன் வந்து சிபியை தன்னுடைய வழிக்கு அவ கொண்டுட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதாம்பாள் வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து சிபிக்கு வந்து சரியான ஒரு ஆட்டத்தை காமிக்கிறதுக்காக போறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.